ிப்பாளர் ஹிமாய காவிர அவர்கள் உலகின் நீர்ப்பாசன தந்தை கரிகால் பெருவளத்தான் உழவிய மண்ணிலே தண்ணீர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை அண்ணன் சீமான் தலைமையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம் திருவையாறு மண் வரலாற்று சிறப்பு மிகுந்த மண் இந்த தான் எங்கள் பெரிய தகப்பன் நம்மாள்வார் இந்த தான் அவர் நஞ்சில்லா உணவு அதுவே நம்ம கனவு என்ற ஒரு பொன்னான முழக்கத்தை முன்வைத்து தன் வாழ்நாள் முழுதும் தொலைந்து போன தன் வேளாண் மரபை தோண்டி எடுத்த தொல்பொருள் இலாக்காவின் தந்தையாக மாறினார் எங்கள் அப்பா நம்மாழ்வார் அன்பான உறவுகளே வாட்டர் இஸ் த எலிக் ஆஃப் நீர்தான் உலக உயிரின் ஆதாரம் என்கிறார்கள் அந்த நீரை உயிர் போன்ற உயிர் போன்று பார்ப்பது தமிழரின் மரபு தமிழரின் துன்பம் இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த கல்லணை என்பது அன்பான உறவுகளே ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது அதன் தொழில்நுட்பத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது சார் ஆர்த்தர் சவுத் இந்தியன் இரிகேஷன் சிஸ்டம் என்ற நூலில் அவன் சொல்றான் இப்படி ஒரு பொறியியல் அதிசயத்தை என் வாழ்நாளில் நான் கண்டதில்லை அவன் சொல்கிறான் இப்படி ஒரு பொறியியல் தொழில்நுட்பத்தை ரோமானியர்கள் கூட செய்ய முடியாது அப்படிங்கிறான் சிறந்த தொழில்நுட்பம் ரிமார்க்கபிள் ஹைட்ராலிக் இரிகேஷன் சிஸ்டம் இந்த உலகத்தின் முதன் முதலாக கட்டப்பட்ட இன்று வரை உயிர்ப்புடன் ஒரே கல்லணை அந்த கல்லணை கட்ட கரிகால் பெரிய வளர்த்தான் கருப்பு சட்ட ராமசாமி எங்களுக்கு தட்டி போட சொல்லி கொடுத்தான் எங்களுக்கு மணி அனுப்பட சொல்லி கொடுத்தான் சட்ட போட சொல்லி கொடுத்தான் சொல்லி கொடுத்தீர்கள் இந்த தொழில்நுட்ப சொல்லி கொடுத்தது கருப்பு சட்ட ராமசாமி இல்ல கருத்த தோல் கரிகால் அங்க சொல்லி கொடுத்தான் எங்களுக்கென்ற ஒரு பாரம்பரியம் இருக்கு எங்களுக்கென்ற ஒரு தொன்மம் இருக்கு சீமான் ஆடு மாடுக்கு மாநாடு நடத்துகிறார் மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறார் நீருக்கு சிக்கல் குறித்து பேசுவதற்கு இந்த நிலத்தில் இருக்க ஒரே மகன் ஒரே அரசியல் தலைவன் கொள்கை தலைவன் சீமான் தானடா அந்த இருக்கிறாரு எல்லாமே இருக்கிறாங்க மறக்கல நாங்க அவன் தான் முதல்ல தமிழரின் நீர்ப்பாசன நீர்ப்பாசன பொறியியல் தொழில்நுட்பத்தை வெள்ளையனுக்கு பிரபுக்கள் சபையிலையும் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் எடுத்து இந்த உலகத்துக்கு நம்ம தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தினோம் கம்யூனிட்டி இரிகேஷன் சிஸ்டம் மராமத்து பண்ணி நம்ம சொல்றோம் இல்லையா அது ஆகச்சிறந்த தொழில்நுட்பம் ஆகச்சிறந்த சமூக கூட்டு பிணைப்பு தன்னாட்சி முறை எந்த அரசு தலையீடு இல்லாமல் நடைபெற்ற தன்னாட்சி முறை அந்த ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தேன் எப்பொழுது எடுத்து மூடப்பட்ட என்றைக்கு கருணாநிதிங்கிற கருநாகம் பொதுப்பணித்துறை அமைச்சராக இந்த நிலத்தில் வந்தாரோ அன்று இழுத்து மூடப்பட்டது முப்பத்தி குளங்கள் இருநூறுக்கு மேற்பட்ட ஏரிகள் நூத்துக்கு மேற்பட்ட அணைகள் தூர்ந்து கிடக்கிறது இதை தூர்வாருனால எட்நூத்தி ஐம்பது டிஎம்சி நீரை சேமிக்கலாம்னு சொல்றான் நீரியல் பொறியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க அதை சேமிக்குமா இந்த அரசு அதை செய்யுமா இந்த அரசு அது வேணாம் நீ காவிரியில தண்ணி தர வேணாம் கர்நாடகா சாக்கடையை கலக்கிறான் வாட்டர் அதை கலக்குறான் ஒரு நாளைக்கு நூறு நூத்தி ஐம்பது கோடி லிட்டர் பீ தண்ணி மழை தண்ணி பெங்களூரின் தடுக்குமா கருணாநிதி மகன் ஸ்டாலின் அரசு ஆறு இண்டஸ்ட்ரி ஃபேக்டரி இந்த எட்டு ஐம்பது கிலோமீட்டர் பயணத்துல காவிரி பயணத்துல தமிழ்நாட்டில் மட்டும் நானூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் பயணிக்குது கிட்டத்தட்ட எட்டுநூத்தி ஐம்பது இண்டஸ்ட்ரி அத்தனை சாக்கடை கழிவுகளும் காவிரில தான் கலக்குது தடுப்பாரா கட்டால கரிகாலனோட பேரன் சீமா அதெல்லாம் தடுப்பான் தான் ஆச்சுக்கு வேணும் அதுல என்னன்னா உங்களுக்கு இருநூத்தி ஒன்பது பிஹெச் மேல தாண்ட கூடாது ஏழாயிரம் வருது ஆடு மாடு குடிக்க கூட தகுதி ஏற்ற தண்ணி காவிரியில் வரக்கூடிய தண்ணி வடிகால பயன்படுத்துறான் என்னோட உரிமையை தரல என்னோட உரிமையை சரியான பங்கிடு நீர் அவன் தரல இந்த மேகதாட்டு அணை கட்டுறதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஆப் இந்தியா கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கு இந்த சிக்கல்கள் ஒரு தீர்வு தான் இருக்கு என்ன பேசல இந்த நிலத்துல நாங்க எந்த அரசியல பேசல திரை கவர்ச்சிக்கு மத்தியிலும் சாதி மத போதைகளுக்கு மத்தியிலும் இந்த சாக்கடைகளுக்கு மத்தியில உரண்டு கொண்டிருந்த தமிழ் சமூகத்தை விழிப்புணர்வு செய்தவன் அண்ணன் சீமான் ஒரு ஆக சிறந்த தத்துவம் தமிழ் சமூகத்தை கிடைத்திருக்கிறது லாஸ்ட் தமிழ் தேசிய அரசியல் அதை பிடித்துக் கொண்டு ஏற வேண்டிய தேவை கடமை தமிழ் சமூகம் நமக்கு இருக்கிறது அவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் இதை பூரா அதுல எலிட்ஸும் ஒயிட்டும் என்ன பண்றோம் அவர் வந்து எட்நூறு மிட்டு ஆயிரத்தி எட்நூறு ஐம்பதுகள்ல எலிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பேரும் ஒரே மாதிரியா பரிந்துரை ஆங்கில அரசுக்கு ஒருபோதும் இந்த கம்யூனிட்டி சிஸ்டத்தை குடியமராமத்து என்று பொது சமூகம் மக்கள் அவர்களா செய்கிறார்கள் வறட்சி மாற்றம் சொல்லி வெள்ளையனுக்கு அறிவுறுத்திட்டு போனான் வெள்ளையங்காலத்துல காலத்தில் சரியா இருந்துச்சு இந்த கருப்பு சட்ட கருணாநிதி ஸ்டாலின் காலத்தில் அவங்க காலத்தில் இந்த கொள்ளையங்காலத்துல பூரா நாசமாயிருச்சு இதை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கு தேவை இருக்குது உங்களுக்கு தெரியும் இந்த கல்லணை முழுக்க சுத்தி இருந்த எல்லா மரங்களும் செத்துருச்சு கல்லணை இரு கரையில ஒரு ஒரு குறும் பாரஸ்ட் குருங்காடு இருந்துச்சு உடும்பு மர நாய் முள்ளமன்றி காட்டு பண்ணி காட்டு நாய் உடும்பு இது மாதிரி சின்ன சின்ன ரெண்டு அடி ரெண்டு அடி கீழே உள்ள உயிரினங்கள் வாழ்ந்த பகுதி மூணு அடிக்கு மேல ஆத்து மண் அல்ல கூடாது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு முப்பது அடி வரை ஆத்து மண் அள்ளிட்டான் யாரு அல்லா யாரு இந்த கருப்பு சட்ட வகைரா இவங்க தான் வேற எவனும் கிடையாது அதை மீட்ட எடுக்கிற ஒரு பணிதான் இந்த நீர் மாநாடு நீர் குறித்த புரிதல் நீர் குறித்த பார்வை மூன்றாவது உலக போர் இந்த நீர் நாள் வருங்கிறான் இது ஒரு சைடு விர்ச்சுவல் வாட்டர் உலகத்திலேயே நிலத்தடி நீரை அதிகம் உறிஞ்சக்கூடிய நாடு இந்தியா இந்தியாவுடைய அதிக நிலத்தடி நீரை உறிஞ்சக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு உலகத்தின் குப்பை தொட்டி இந்தியா அணு இருந்து ஆராய்ச்சி மருத்துவ கழிவில் இருந்து இறைச்சி கழிவு எல்லா கழிவு கொட்டக்கூடிய நாடு இந்தியா இந்தியாவின் குப்பத்தொட்டி இதை மாற்றிய இந்த திராவிட கட்சிகளை தமிழ் மண்ணில் அப்புறப்படுத்த வேண்டும் அதற்கு தான் மக்களுக்கான விழிப்புணர்வு செய்யக்கூடிய நாங்கள் பரப்புரை செய்கிறோம் இது அரசியல் மேடை அல்ல அண்ணன் சீமானிய பொலிட்டிக்கல் சயின்ஸ் சயின்ஸ் எக்காலஜி சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் என்ற வகுப்பறை நடத்தக்கூடிய மேடைகளாக நாம் தலைமை கட்சி மேடை இருக்கிறது கடந்த மூணு நாட்கள் நாங்க இங்க புழங்கிட்டு இருக்கோம் இந்த பதவிகள் எல்லாம் பாக்குறாங்க பொதுமக்கள் எங்கிட்டு போற வர பொதுமக்கள்லாம் தம் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து காமிக்கிறாங்க கரிகாலம் பிறந்த காலத்துல என்ன வளர்ந்த காலத்துல என்ன மன்னர் துரோகம் எல்லாம் ஒரு சைடு காட்சி கல்லணை காவிரி வரலாறு அதை காத்த பெருமக்களோட ஒரு காட்சி ஒரு பக்கம் இப்படி ஒரு மாநாடு காமிங்க இப்படி பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிரௌண்டா இது பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டேஜ் இது ஆக சிறந்த மேடை என் அன்பான உறவுகளே நமக்கு இருக்கும் ஒரு வாய்ப்பு தான் நீர் ஒண்ணு கிடையாது இந்த பிளானட்ல இந்த பூமி இந்த பூமியோட நூறு மடங்கு ஒவ்வொரு நட்சத்திரமும் இந்த பிளானட்ல இந்த பூமி பந்தல் இந்த கிரகத்துல மட்டும்தான் நீர் இருக்கு அதனாலதான் நீரை வந்து உயிருக்கு சமமா மதிச்சனால நம் மன்னர்கள் நம் சோழர்கள் சோழத்து சோழ வம்சத்தை பின்பற்றி வந்த அத்தனை பேரும் இந்த நீர் காத்தான் அத்தனை காத்தான் தூம்புத்துன்னு ஒண்ணு இருக்கு கூம்புத்துன்னு சொல்லிட்டு ஏரில வண்டல் மண்ணும் நீரும் தனித்தனியா போறதுக்கான ஒரு பாகம் உலகத்திலேயே தரையில இருந்து கீழ்தளத்திருந்து மேல் நோக்கி பம்பு வச்சு மோட்டார் வச்சாலும் தண்ணி ஏறும் கீழே இருந்து மேலே ஏத்துற ஒரு தொழில்நுட்பத்தை இந்த உலகக்கு அறிமுகப்படுத்தினவன் இதே சோழ விமர்சித்து வந்த காளிகிராயன் இன்னும் இருக்கிற அந்த அணை காளிகிராயன் அணை அவர் சொல்றான் ஒரு இடத்துல அவர் எல்லி பதிவு பண்றாரு ஒரு இடத்துல தமிழ் இன்ஜினியர்ஸ் ஃபார் அகேட் ஆஃப் த தேர் டைம்ஸ் அப்படி சொல்றான் லே பழங்கால பொறியியல் நீரியல் பொறியியல் பொ பொறியியல் தொழில்நுட்பம் கொண்ட தமிழ் இன்ஜினியர்கள் தமிழ் பொறியாளர்கள் தங்கள் காலத்தை விட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிந்திச்ச டெக்னாலஜிங்கிறான் ஒரு பாடத்திட்டத்தில் வாட்டர் இரிகேஷனின் மேலே ஏதோ ஒரு சிஸ்டத்தில் பி செவனியில் சேர்க்கணும் பி எலக்ட்ரானிக்கல் சேர்க்கணும் எல்லா கல்வி நிலையத்திலையும் கல்வி படிப்புலேயே ஆராய்ச்சி படிப்புலேயும் த பெஸ்ட்டு இரிகேஷன் சிஸ்டம் இன் த வேர்ல்ட் கரிகாலச் சோழம் உருவாக்குனது இரிகேஷன் சிஸ்டம் தான் அத சொல்லுமா இந்த பாடத்திட்ட தமிழ்நாடு அரசு இந்த பாடத்திட்ட கொண்டு வருமா இதெல்லாம் ஏமாற்றுவான் இந்த கருப்பு சட்டை இந்த கருப்பு சட்டை ராமசாமி வகை ராயில வேண்டும் என்றால் கருந்தோல் வாரிசு சீமானை ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றினால்தான் அத்தனைக்குமான தீர்வு நீங்களும் தமிழர் நானும் தமிழர் தமிழர் நிலத்தினம் பாதுகாப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க தொடர்ந்து முழக்கம் இடம்பெறுகிறார்